வணக்கம் உறவுகளே, நண்பர்களே. இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் அமைந்திருக்கின்ற நாதோலை என்னும் இடத்திலே அமையப்பெற்றிருக்கின்ற மிக சிறந்த ஒரு இடமான நட்புமண் என்ற இடத்துக்கு தான் உங்களை அழைத்து செல்ல இருக்கின்றோம். உண்மையிலேயே அழகான முறையிலே அமையப்பெற்ற இந்த பூங்காவிலே பல்வேறு சிறுவர்களுக்கான விளையாட்டு முற்றங்கள் மற்றும் நீச்சல் தடாகங்கள், பல அழகிய இடங்கள் என பல்வேறுபட்ட இடங்களை இந்த இடத்திலே உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு காண்பிக்க இருக்கின்றோம். முதலிலே இந்த பூங்காவுக்கு உள்ளே செல்வதற்கான நுழைவு கட்டணமாக 1 தொடக்கம் 10 வரையான வயது உடையவர்களுக்கு 100 ரூபாவும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு 200 ரூபாவும் அறவிடப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் அங்கே அந்த நட்பு மண் உட்பகுதியிலே அமையப்பெற்ற பிறந்தநாள் நிகழ்வுகள் மற்றும் ஏனைய நிகழ்வுகளுக்கு கேக் வெட்டுவதற்கான கட்டணமாக 1500 ரூபா அறவிடப்படுகின்றது. அதே போன்று அங்கே வெளிப்புற புகைப்படப்பிடிப்பு வீடியோ கேமராவிலே எடுப்பதற்காக 2 மணித்தியாலத்துக்கு 10,000 ரூபா அறவிடப்படுகின்றது. இப்போ நாங்கள் அங்கே அந்த உட்பகுதியை தான் உங்களுக்கு இந்த இடத்திலே காட்ட இருக்கின்றோம். மிகவும் அழகான முறையிலே அமையப்பெற்ற மிகவும் சோலைகள் நிறைந்த அங்கே மிகவும் அமைதியான ஒரு சூழலிலே வெயில் கூட குறைவாகத்தான் காணப்படும் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அங்கே மரங்கள் நிழல் கொடுத்து கொண்டிருக்கின்ற காட்சி. அவ்வாறு இயற்கையான ஒரு சூழலிலே அமையப்பெற்ற இந்த இடத்துல தான் இன்றைக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள், உள்ளே வாருங்கள். நாங்கள் அந்த இடங்களை உங்களுக்கு ஒன்றாக இந்த நட்பு மண்ணின் முழுமையான பகுதியை இந்த காணொலியூடாக உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். இதுவரை செல்லாதவர்கள் கூட இந்த காணொலியூடாக இந்த இடத்தினை நீங்கள் முழுமையாக பார்த்து கொள்ள முடியும். மிக அழகாக அங்கே மரங்கள் ஒன்றும் காணப்படுகின்றன. இந்த மரங்களுக்கிடையே அமையப்பெற்ற பல்வேறு இடங்கள், சிறுவர்களுக்கான பல்வேறு விளையாட்டு முற்றங்கள், ஆரம்பகால மன்னர்களுடைய அந்த சிலைகள் கூட அங்கே காணப்படுகின்றன. அதையும் நீங்கள் இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கே சிறுவர்களுக்கான விளையாட்டு முற்றங்களிலே ஒவ்வொரு விளையாட்டுக்குமான அந்த கட்டணங்களும் அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எமது காணொலியோடு முழுமையாக இணைந்திருப்பதன் மூலம் நீங்கள் இந்த இடத்தை முழுமையாக பார்த்து கொள்ள முடியும். பார்க்காதவர்கள் சென்று பார்க்கலாம். யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியிலே அமையப்பட்டிருக்கின்றது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இரண்டு புலியினுடைய அந்த சிலைகள் காணப்படுகின்றது. அதே போன்று அழகிய அந்த உயரமான ஒரு பகுதியிலிருந்து அங்கே ஒரு பெண்ணினுடைய உருவம் மேலே காணப்படுகின்றது. அந்த இடத்திலிருந்து நீர் வடிகின்ற அந்த காட்சியும் இந்த இடத்திலே காணப்படுகின்றது. அழகான முறையிலே அமையப்பெற்ற இந்த இடத்தை பாருங்கள். அங்கே அந்த நீர்வீழ்ச்சி மாதிரி அந்த நீர் அங்கே அந்த இடத்திலே விழுந்து கொண்டிருக்கின்றது. இங்கால போனோம்னு சொன்னால் இதுவும் ஒரு சிறுவர்களுக்கான விளையாட்டு முற்றத்தை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே பாருங்கள், மரங்கள் எல்லாம் மிக அழகாக காணப்படுகின்றன. மரங்கள் எல்லாம் மிக சோலையாகவும் பசுமையாகவும் காணப்படுகின்றது. இந்த பகுதி சிறுவர்களுக்கான ஒரு விளையாட்டு முற்றம். அங்கே சிறுவர்கள் அதிலே படகு சவாரி செய்வதாக இருந்தால் 100 ரூபாய் அறவிடப்படுகின்றது. இந்த பகுதியிலே கட்டணங்களிலே இதிலே சிறுவர்கள் விளையாடி மகிழக்கூடியதாக காணப்படும். சில சில விளையாட்டுகளுக்கு தான் அங்கே கட்டணங்கள் அறவிடப்படுகின்றது. படகு சவாரியாக இருந்தால் 100 ரூபாய். அதே போன்று குதிரை சவாரி சிறுவர்களுக்கு 100 ரூபா, பெரியவர்களுக்கு 150 ரூபா. வில் அம்பு விடுதல் 100 ரூபாய் என சில சில விளையாட்டுகளுக்கு அங்கே கட்டணங்கள் அறவிடப்படுகின்றது. ஏனைய சிறுவர்களுக்கான நிறைய விளையாட்டுகளும் அங்கே இலவசமாக நீங்கள் விளையாடி மகிழக்கூடியதாக இருக்கும். இதை பாருங்கள், இது ஒரு குகை போன்ற ஒரு அமைவிடம் காணப்படுகின்றது. இந்த இடத்துல தான் அங்கே ஒரு இந்த பகுதியில் தான் படகு சவாரி இடம்பெறுகின்றது. இந்த படகு சவாரியில் செல்வதாக இருந்தால் 100 ரூபாய் செலுத்த வேண்டும். இங்கே இந்த மேம்பாலத்தினூடாக அந்த உட்பகுதியை சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு மண்டபம். அங்கால மேலும் பல வேலைகள் நடைபெற்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு அழகான இடம் அதிலே காணப்படுகின்றது. இதிலே வந்து இந்த பிறந்தநாள் கேக் வெட்டுற கூடிய முறையிலே இது அமைய பெற்றிருக்கின்றது. இந்த பகுதிகள் அனைத்தும் புட்கள் பதிக்கப்பட்டு மிக அழகாக காணப்படுகின்றது. பச்சை பசேல் என காணப்படுகின்றது. இது விளையாட்டு பகுதி. அதிலே பாருங்கள் என்னென்ன விளையாட்டு இருக்குதுன்னு சொல்லி இங்கே காட்டிக்கொண்டிருக்கின்றோம். இதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பகுதி தான் இந்த படகு சவாரி இடம் வருகின்ற பகுதி. இதை விட அங்கால் பகுதியிலே அந்த குதிரை சவாரியும் செய்யலாம். குதிரை சவாரிக்கு 100 ரூபா, பெரியவர்களுக்கு 150 ரூபா. இதில் வந்து நாங்கள் அங்கே பாருங்கள் மேலே ஏறி அங்காலே அந்த குகை பகுதிக்கு போகக்கூடியதாக இருக்கும். மிக மிக அழகான முறையிலே அது அமைய பெற்றிருக்கின்றது. இதை பார்க்காதவர்கள் ஒரு முறை சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கலாம், பார்த்து மகிழலாம். அங்கால இது வந்து இன்னும் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அஞ்சால பாருங்கள், இதுவும் ஒரு மரங்கள், இது ஒரு விளையாட்டு பகுதி, குதிரை சவாரி. இதில் தான் அந்த இடம் காணப்படுகின்றது. அதே போன்று அங்கே அந்த இடங்கள் நீங்கள் எந்த பக்கத்தால் செல்ல வேண்டும், இதில் தொடங்கி முடிவடைகின்ற இடங்கள்லாம் ஒழுங்கான முறையிலே சிறப்பாக காட்டப்பட்டிருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டே நீங்கள் போகக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்கள், அங்கே அந்த ஒரு உயரமான இடத்துக்கு நாங்கள் அது அங்கே செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த படியில் ஏறி மேம்பாலத்தினூடாக மிக அழகாக அமைய பெற்றிருக்கின்றது. அங்கே அதில் இதில் ஏறி நாங்கள் மேலே போய் அதில் சிறுவர்கள் சறுக்கி விளையாடுவதற்கான பகுதிகளும் இந்த மேல் பகுதியிலே காணப்படுகின்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதிலே வந்து நாங்கள் சிறுவர்கள் சறுக்கி விளையாடக்கூடியதாக இருக்கும். இந்த பகுதியூடாக நடந்து செல்லக்கூடியதாகவும் இருக்கும். அழகான முறையில் அந்த மேம்பாலம் அமைய பெற்றிருக்கின்றது. முழுமையாக இந்த மேம்பால பகுதி மூடப்பட்டு காணப்படுகின்றது. இதுக்குள்ளாக சென்று நாங்கள் அந்த சிறுவர்கள் அந்த பகுதியிலே சறுக்கி செல்லக்கூடிய பகுதிகளும் ஆங்காங்கே காணப்படுகிறது.
மிக அழகாகத்தான் காணப்படுது. இப்படியே போய் அந்த எதிர்பக்கத்தால் வந்து நாங்கள் கீழே இறங்கி செல்லக்கூடியதாக இருக்கும். இது அந்த சரக்கிற பகுதிகள் ஒரு பகுதியிலேயே காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, இங்கால வந்து இதில் வந்து அந்த ஏறி விளையாடலாம், அதற்கான பகுதியும் அங்கே காணப்படுகின்றது. இந்த நடைபாதைகள் எல்லாம் மிக அழகான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கால இது உணவகம். உணவகத்திலேயும் உங்களுக்கு தேவையான உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அங்காலே நீச்சல் தடாகம். நீச்சல் தடாகத்திலே ஒரு மணித்தியாலம் நீந்துவதற்கு சிறுவர்களுக்கு கட்டணமாக 500 ரூபாவும் பெரியவர்களுக்கு கட்டணமாக 750 ரூபாவும் அறவிடப்படுகின்றது. இது அந்த நட்பு மண் அவர்களுடைய அந்த இடத்தின் பெயர் மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த நீச்சல் தடாகத்தை பாருங்கள். இந்த பகுதியில் தான் நாங்கள் அந்த நீச்சல் தடாகத்துக்கு செல்வதற்கான நுழைவு கட்டணம் மற்றும் அந்த பொருட்களை வாங்குகின்ற இடம். இங்காலே அது சிற்றுண்டி சாலையும் காணப்படுகின்றது. இந்த சிற்றுண்டி சாலையிலும் உங்களுக்கு தேவையான குளிர்பான வகைகள், சிற்றுண்டிகள் போன்றவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மிக குறைவான விலையிலே தான் அந்த பொருட்கள் அங்கே விற்பனை செய்யப்படுகின்றது. அதையும் பெற்று அந்த இடங்களிலே நீங்கள் மகிழக்கூடியதாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீச்சல் தடாகம் மிக அழகாக காணப்படுகின்றது. சுத்தமான நீர், நல்ல நீல நிறமாக அந்த இடம் காட்சி தருகின்றது. அதே போல் அந்த நீச்சல் தடாகத்தில் ஈடுபடுகின்றவர்கள் இளைப்பாறுகின்ற பகுதிகளும் இங்கே அழகான முறையிலே அமைய பெற்றிருக்கின்றது. இந்த நீச்சல் தடாகத்திலும் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்கள் நீந்துவதற்காக ஒரு பிரத்யேகமான ஒரு பகுதி அதிலே அமைய பெற்றிருக்கின்றது. சுத்தவர உண்மையிலேயே மிக அழகான முறையிலே அந்த புற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றது. இது அந்த சுற்றுலா பயணிகளை கவருகின்ற ஒரு இடமாகத்தான் இந்த நட்பு மண் காணப்படுகின்றது. அங்கே மேலும் பல நிபந்தனைகளும் அங்கே காணப்படுகின்றது. மதுபாவனையோ புகைத்தலோ அங்கே முழுவதாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று காதல் ஜோடிகள் அவ்வாறானவர்கள் உள்ளே செல்வதற்கான தடையும் அங்கே காணப்படுகின்றது. அழகான ஒரு யானை அங்கே காணப்படுகின்றது. இந்த பகுதி இலக்கு நோக்கி சுடுகின்ற பகுதி. இதிலும் அந்த இலக்கு நோக்கி சுடுவதன் மூலம் மூன்று இலக்குகளை, மூன்று தோட்டாக்களில் மூன்று இலக்குகளை சுட வேண்டும். அந்த மூன்று இலக்குகளையும் சுட்டால் அவர்களுக்கு 1000 ரூபா பணப்பரிசும் அங்கே வழங்கப்படுகின்றன. சிலருடைய பெயர்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த போட்டியிலே வெற்றி ஈட்டியவர்களாக அவர்களுடைய பெயர்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு விலங்குகளும் வடிவாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு இந்த பாதை நன்றாக குடைந்தெடுக்கப்பட்டு இந்த ஒரு இடத்தை வடிவாக அழகாக்கி வைத்திருக்கின்றார்கள். இதிலையும் சென்று வடிவாக நாங்கள் இளைப்பாற முடியும். அது மட்டுமில்லை, இங்காலே இந்த பறவைகள் சரணாலயம், பறவைகளும் அங்கே காணப்படுகின்றது. லவ் பேர்ட்ஸ், அதே போன்று குரங்கு, பன்றிகள் என அத்தனையும் இங்கே காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது அந்த இலக்கு நோக்கி சுடுற இடம். இதை பாருங்க, அந்த ஒரு காட்டுப்பகுதி மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இங்கே இந்த வெயில் குறைவாகவே காணப்படும். என்னென்னு சொன்னால் அவ்வளவுக்கு அந்த இடம் பசுமையாகவும் சோலையாகவும் காணப்படுவதால் வெயிலில் தன்மையிலிருந்து குறைவாக இருக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. இங்கே பாருங்க, அழகான முறையில் ஒரு குரங்கு ஒன்று அதில் தொங்கிக் கொண்டிருக்குது. இங்காலே பன்றிகள் காணப்படுகின்றன. 4 பெரிய பன்றிகள், அதே போன்று ஒரு பன்றி அங்கே குட்டிகள் இருக்கின்றது. 10 பன்றி குட்டிகள் அங்கே காணப்படுகின்றன. மிக அழகாக இருக்கின்றது. அதே போன்று அங்கால குரங்கு வந்து இதில் பாருங்க வழியா சிறப்பான முறையில் ஒரு போஸ்ட் ஒன்றை கொடுத்து நிற்கிறார். அப்படியே பார்த்து கொண்டு இது ஒரு அழகிய ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி அங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் அந்த இரண்டு பாய்க்கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டு அந்த நீர்வீழ்ச்சியிலே காணப்படுகின்றது. மலை குன்றுகளிலிருந்து நீர் விழுகின்றது போல அந்த காட்சி அங்கே காணப்படுகின்றது. மிக அழகாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், அழகான முறையிலே இந்த உருவம் அமையப்பெற்றிருக்கின்றது. அதே போன்று மீன் தொட்டி, அது ஒரு மீன் தொட்டி ஒரு குகைக்குள்ளே தான் காணப்படுகின்றது. நாங்கள் கொழும்பு தெஹிவள மிருகக்காட்சி சாலையில் பார்ப்பது போன்ற ஒரு நிலை அங்கே தோன்றும். அதே போன்ற ஒரு குகை பகுதியினுள்ளே தான் இந்த மீன் தொட்டிகளும் காணப்படுகின்றது. நிறைய மீன்கள் அங்கே காணப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது அந்த குகை உட்பகுதி. இதற்கு மேலேயும் மேலே சில பகுதிகள் காணப்படுகின்றது. அங்காலே தென்னந்தோப்பும் காணப்படுகின்றது. நிறைய தென்னைகள் அங்கே வளர்க்கப்படுகின்றன. இது அந்த குகையின் மேற்பகுதியிலே அமையப்பெற்ற ஒரு இடம். இதிலையும் இளைப்பாறலாம். அங்காலே வாருங்கள், அந்த தொங்கு பாலம், ஒரு கேணிக்குள்ளே ஒரு தொங்கு பாலம் அமையப்பெற்றிருக்கின்றது. இதை நீங்கள் பேராதனை பூங்காவில் இவ்வாறான ஒரு தொங்கு பாலத்தை கண்டிருப்பீங்கள். அதே போன்ற ஒரு செயற்பாட்டிலே தான் இந்த தொங்கு பாலமும் மிக அழகான முறையிலே அமைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பகுதியை பாருங்கள், நட்பு மண் மிக அழகாக ஜொலிக்கின்ற மாதிரி அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது நாங்கள் அந்த முடிவிடத்தை அண்மிக்கின்ற இடம். இதிலே பலருடைய உருவங்கள் தத்ரூபமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
அழகான ஒரு ஓலை குடில். இதிலேயே அந்த உதரம் ஏறி இருந்து இருக்கக்கூடியவாறு பல கதிரை வடிவிலே அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிக அழகாக அவையெல்லாம் காட்சி தருகின்றன. இந்த பகுதி நாங்கள் பூங்காவை பார்வையிட்டு வெளியேறுகின்ற பகுதியாக இது காணப்படுகின்றது. மிக அழகான முறையிலே காணப்படுகின்ற ஒரு இடமாக நட்புமண் விளங்குவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரை பார்க்காதவர்கள் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான இடம் இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த காணொலியூடாக முழுமையாக உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஓர் காணொலியோடு உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்வடைகின்றோம். நன்றி, வணக்கம்.